رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب. وقال نبينا عليهم الصلاة والسلام: وآخر ذلك نار تخرج من اليمن تطرد الناس إلى محشرهم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. NABIGAL NAYAGAM முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு கடந்த வாரம் முதல் ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறான். இறைவனை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ச்சிகளை எல்லாம் முன்கூட்டியே பல சமுதாயம் பெற்ற அதிர்ச்சிகளாக பல சமுதாயத்தினர்கள் இந்த அதிர்ச்சிகளை உணர்ந்து இவைகளை எல்லாம் தாண்டி வந்த பின் அல்லாஹ் இன்னொரு சமுதாயத்திற்கு அந்த சமுதாயத்தின் வாயிலாக சொல்லக்கூடிய செய்திகளை இன்று அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் தொடர்ந்து பத்து நாட்களாக பற்றி எரிந்து கொண்டுள்ள சம்பவங்கள் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மறுபக்கம் இரண்டாவது ஒரு விஷயம், பலஸ்தீனத்திலும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புகளுக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கிற உடன்பாடுகள், பலஸ்தீனத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த உடன்பாடுகள் குறித்தும் நாம் இப்பொழுது சிந்தித்து பார்க்க வேண்டிய முக்கியமான தருணங்கள். இந்த இரண்டு விஷயங்களையும் அல் குர்ஆன் நமக்கு தரக்கூடிய உபதேசங்கள் என்ன? NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு நாட்டின் அழிவின் கீழ் எதை நாம் பாடமாக பெற்று பெற்று இஸ்லாமியர்கள் அந்த பாடத்திற்கு தகுந்த வாழ்க்கை நெறியை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பதை குறித்தும் இன்றைய தினம் ஒரு சிறு குறிப்பாக இந்த ஜும்மாவிலே ஹுத்பாவின் மேடையில் இன்ஷா அல்லாஹ். பொதுவாகவே குர்ஆனில் பல உபதேசங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். அதிலே மிக முக்கியமாக அல்லாஹ் சொல்லுகிற வரலாற்று ரீதியான உபதேசங்களில் ஒன்று, லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஊலில் அல்பாப் என்று அல்லாஹ் சொல்லுவான். இதற்கு முன்னால் வாழ்ந்து சென்ற வரலாறுகள், இதற்கு முன்னால் வாழ்ந்து சென்ற சமுதாயத்தினுடைய வரலாற்றுகள் எல்லாம் அறிவுடையவர்களுக்கு நிறைய படிப்பினைகள் உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த வார்த்தை ஒரு சாதாரணமான வார்த்தை அல்ல. ஒரு சஹாபி, கண்மணி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்திருந்த ஒரு சஹாபி, அவருக்கு முன்னால் ஒரு மாடு ஒன்று அடம்பிடித்துக் கொண்டே இருக்கிறது. அடம்பிடித்து முரண்டு பிடிக்கிற அந்த மாட்டை அந்த மாட்டை ஓட்டுபவன் ஒரு சாட்டையால் எடுத்து அதை அடிக்க முயல்கிறான். மீண்டும் அது முரண்டு பிடிக்கிறது, மீண்டும் அடிக்கிறான், வலது பக்கத்தில் அடிக்கிறான், மீண்டும் அது முரண்டு பிடிக்கிறது. ஒரு கட்டத்திற்கு மேலே இவன் காட்டுகிற அடியின் பக்குவத்தை உணர்ந்து கொண்ட அந்த மாடு நேர்த்தியாக செல்ல ஆரம்பிக்கிறது. இதை கூர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற இந்த சஹாபி தன்னுள் நினைத்து கொண்டார், நம்முடைய இபாதத்துகளை நாம் சரிபடுத்த முடியாமல் முரண்டு பிடித்துக் கொண்டு இருக்கிறோம். நாளை அல்லாஹ் மறுமையிலே இதே அடியதானே அடிப்பான். துன்யாவிலே அல்லாஹ் நமக்கு மேற்கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்மை விட்டு மாறி போகிறதே, ஒரு கால் இறைவனால் நமக்கு கிடைக்கிற அடியாக இருக்குமோ, நாம் இபாதத்தில் ஏதோ முரண்டு பிடிக்காமல் இருக்கிறோமோ என்றெல்லாம் தனக்கு தானே தான் பார்த்த ஒரு உலகத்தின் காட்சியை மறுமையின் காட்சியோடு ஒப்பிட்டுக் கொள்கிறார். இது நமக்கு கிடைக்கிற ஒரு பாடம்.
ஏதோ ஒன்று நடக்கிறது. மூன்று பகுதிகளில் ஒரு தீ பத்துகிறது. பற்றிய அந்த தீ, சேட்டலைட்டினுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவென்றால், ஒரே நேரத்திலேயே அந்த மூன்று பகுதியிலிருந்தும் பற்றி எரிந்து வருகிறது. அது எப்படி ஒரே நேரத்தில் பற்றி முடியும்? ஒரு கால் அந்த மரத்திலே மின்னல் விழுந்து மரத்தின் மூலமாக தீ பற்றியதா, அல்லது மரத்திற்கே உண்டான இயற்கை தன்மை இரண்டு கிளைகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்து கொண்டால் தீ உருவாகுமா, அல்லது வேறு ஏதேனும் மனிதர்கள் தாங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டு தீயை பற்றி விட்டார்களா? ஏதோ ஒரு காரணம் அங்கு நிகழ்ந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டிய ஒரு காரணம் என்னவென்றால் அல்லாஹுடைய குதிரத், அல்லாஹுடைய தக்தீர். குர்ஆனிலே இதற்கு முன்னால் அழிந்துவிட்ட சம்பவங்களை பற்றி நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹு சொல்லும் பொழுது, நடைபெற்ற கலிபோர்னியாவினுடைய இந்த தீ விபத்துகளையும் இதற்கு முன்னால் நடைபெற்று உள்ள சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிற காற்றினால் அழிக்கப்பட்ட ஆது சமூகத்தினுடைய அந்த அழிவையும் எடுத்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அவன் இயற்கைகளை கொண்டே வலுவையும் ஆக்குவான், அதே இயற்கைகளை கொண்டு அல்லாஹ் பலவீனமாகவும் ஆக்குவான் என்பதற்கு இன்று அமெரிக்கா ஒரு பெரிய உவமை, ஒரு உதாரணம் என்று சொல்லலாம். ஜனவரி ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, செவ்வாய் புதன் ஆகிய இரண்டு தினங்களில் ஆறு வெவ்வேறு இடங்களில் பற்றி கொழுந்து விட்டு எரிகிறது. பேரதிர்ச்சியில் இருக்கிறார்கள், பேரதிர்ச்சியில் இருக்கிறார்கள். ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்தரை மணியில் இருந்து பாலிஸ்டேட் என்ற பகுதியிலே, ஒரு சிறு பகுதி, அது ஒரு பிரம்மாண்டமான பகுதி அல்ல, அது ஒரு சின்ன பகுதியிலே தொடங்கிய ஒரு ஒரு இருபது நிமிடம் அந்த தீ விபத்து. ஆச்சரியமாக இருக்கும். இருநூறு ஏக்கருக்கு அது உடனே பரவுகிறது பெருமக்களே. அந்த இருநூறு ஏக்கருக்கும் அன்று மாலைக்குள் பார்த்தால் மூன்றாயிரம் ஏக்கரை அது முழுவதுமாக தனக்குள் விழுங்கி இன்னைக்கு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ஏக்கரை முழுவதுமாக கபலீகரம் செய்து கொண்டு நான் விழுங்கி விட்டது என்றால் எவ்வளவு பெரிய விஷயம் அது. ஒரு தீயினால் நாம் ஒரு இடத்துல ஒரு நெருப்பை பார்த்தால் இந்த சிந்தனை எல்லாம் வருமா என்று கூட தெரியவில்லை. இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ஏக்கர், நான் சொல்வது இது ஒரு பகுதியே. அப்படி என்றால் அங்கு எத்தனை எத்தனை விஷயங்கள். லூமினார் டெக்னாலஜி நிறுவனத்தின் சிஇஓ ஆஸ்டின் ரசலுக்கு சொந்தமான பதினெட்டு படுக்கை அறைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் ஒன்று அங்கு இருக்கிறது. சாதாரணமான கட்டிடம் அல்ல.
மற்ற நாடுகள் எல்லாம் யூகித்து பார்க்க முடியாத அளவிற்கு செலவு செய்து கட்டியிருக்கிற கட்டிடம் அது. சொல்ல போனால் அந்த வீட்டின் மதிப்பு பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி என்று சொல்கிறார்கள். பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி, பல பில்லியன்களை தாண்டி இன்று டெய்லி மெயில் என்கின்ற இணையதளத்தின் மூலமாக இந்த தகவல் வருகிறது. முற்றிலுமாக கட்டிடம் கபலகரமாக மாறிவிட்டு வெறும் அதனுடைய செட்டு மட்டும் தொங்கிக் கொண்டு இருக்கிற அவல நிலை இன்று அந்த காட்சியாக்கப்படுகிறது. ஒரு பக்கம் ஏஷியன் என்ற பகுதியிலே பற்றி எரிகிற தீ ஆறு மணி நேரத்தில் ஆயிரம் ஏக்கரை நிலத்தை முழுவதுமாக விழுங்கிக் கொண்டது. அல்டெனிடா என்று சொல்லக்கூடிய அல்டெனினா என்ற அந்த பகுதியிலே செவ்வாய்க்கிழமை ஆறரை மணிக்கு ஏற்பட்டிய அந்த தீ விபத்து பத்தாயிரம் ஏக்கர்களை சுருட்டி ஐந்து பேரை உயிரிழக்க செய்திருக்கிற கொடூரம் அந்த இடத்திலே நடைபெற்றிருக்கிறது. ஹர்ஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறா அந்த ஐந்தாவது பகுதி அது. அந்த ஹர்ஸ்ட் என்ற பகுதியிலே ஏறக்குறைய பத்து மணி அளவில் ஏற்பட்ட அந்த தீ உட்லி பார்க் என்ற பகுதியிலே அதே புதன்கிழமை தொடர்ந்து லெடா என்ற பகுதியிலும் தொடர்ந்து பற்றி கொண்டு பற்றி கொண்டு இன்று அங்கே கலிபோர்னியாவிலே இருக்கக்கூடிய இடம் என்பது நாம் நினைக்கிற மாதிரி ஒரு ஒரு ஊரினுடைய பிரம்மாண்டமான ஒரு பகுதி மட்டும் அல்ல. அது அட்லாண்டிக் ஓசியனினுடைய முக்கியமான பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் யூதர்களும் செல்வந்தர்களும் ஹாலிவுட்டில் இருக்கக்கூடிய பிரபலங்களும் கூட முழுவதுமாக இன்வெஸ்டர்களாக தங்கி வாழ்ந்து தொடர்ந்து அவர்களுடைய தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய பகுதிகளாக வைத்திருக்கிற முற்றிலும் சுக்குநூறாக நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பரவுகின்ற தீ விபத்துகள். இதையெல்லாம் அல்லாஹுடைய தக்தீர் என்று நாம் நினைக்க வேண்டுமா? இல்லை மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற பெரிய உக்கிரங்களா? இல்ல மனிதனுக்கு இறைவன் காட்டக்கூடியவைகளா? இதை எப்படி நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், குல் நபியை இவர்களிடம் நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல் காதிரு அலா ஐயபஅஸ அலைக்கும் அஸாபன். அல்லாஹ் அதாபை அனுப்புகின்ற முறையை பற்றி ரசூலிடம் சொல்லி காட்டுகிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியை இவங்கள்ட்ட சொல்லுங்க, அல்லாஹ் அதாபை எப்படி அனுப்புவான் என்பதை சொல்லுங்கள். அல்லாஹ் எப்படி சக்தி, தக்தீர் நாம் சொல்லுகிறோமே தக்தீர், அது அல்லாஹ்வுடைய ஹுவல் காதிர், அவன் எல்லாவற்றுக்கும் சக்தி சக்தி பெற்றவன். அய்யபஅஸ அலைக்கும் அஸாபன் குர்ஆன்ல வருகிறது. மின் ஃபௌகிக்கும், அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய மேலே இருந்து நாம் அதாபையும் கொடுக்குவோம்.
அவு மின் தஹதி அர்ஜுலிக்கும், உங்களுடைய காலுக்கு கீழிருந்தும் கூட நாம் அதாபை இறக்குவோம். அவு யல்பிஸ சியஅன், சில அதாபுகள் உங்கள் கூட்டத்தை சுக்குநூறாக பிரித்து ஒற்றுமையை குலைத்து ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டு நாசப்படுத்துகின்ற அதாபையும் கூட நாம் இறக்குவோம். அல்லாஹ் சொல்லுகிறான், வயுதீகு பஅதுக்கும் பஅஸ பஅதின் உன்துர் கைஃப நுஸர்ரிஃபுல் ஆயாத்தி லஅல்லஹும் யஃப்கஹூன். கொஞ்சம் முன்னால் நடந்துவிட்ட சம்பவங்களை எல்லாம் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். குர்ஆனை புரட்டி பார்க்க வேண்டும் பெருமக்களே. ஆக அதாப் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்குகிறான். மக்கள் கேட்கிறார்கள், நல்லவர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? அந்த கூட்டத்தில் நல்லவர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? ஒரு ஒரு ஊடக செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்னும் சில நல்லவர்கள் இது அமெரிக்காவுக்கு தேவை என்று பப்ளிக்காகவே சொல்கிறார்கள். அமெரிக்காவிற்கு இது தேவை என்றே அவர்கள் சொல்கிறார்கள். From Gaza to California, the flames that connect us all என்ற அந்த வாசகத்தை எழுதியே அந்த கட்டுரையில் அவர்கள் வரையறுக்கக்கூடிய விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக, அங்கிருக்கிற சாலிஹின்களை பாதுகாப்பானாக. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அனுஹ்லிகு ஃபீன சாலிஹூன், யா ரசூலல்லாஹ் நீங்கள் சொல்கிறீர்களே அநீதம் இழைக்கப்படுகின்ற ஒரு நாடு, ஒரு ஊர், அது நிச்சயம் அழிக்கப்படும். அப்படி அழிவு ஏற்படுகிற ஃபித்னாவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நீங்கள் சொன்னீர்களே. அந்த சபையில இருந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அனுஹ்லிகு ஃபீன சாலிஹூன், அந்த கூட்டத்துல நல்லவர்கள் இருந்தாலும் அல்லாஹ் அழித்து விடுவானா என்று கேட்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம் இதா கஸுரல் ஹபஸ், இதா கஸுரல் ஹபஸ், குழப்பமும் அநீதத்தினுடைய உச்சி தலைவிரித்து ஆடும் பொழுது அல்லாஹ் அந்த ஊரிலே இருக்கிற நல்லவர்கள் இருந்தாலும் ஊரை ஒட்டுமொத்தமாகவும் அழித்து விடுவான் என்றார்கள் கண்மணி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். எந்த சக்தியும் எந்த வல்லமையும் அது அல்லாஹ்விடம் மட்டும்தான் இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது ஓத வேண்டிய முக்கியமான துஆ பெருமக்களே. இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை பற்றி ஹதீஸிலே வருகிறது, அலா அதுல்லுக அலா கன்சின் மின் குனூசில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய மிகப்பெரிய பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கலிமாவை சொல்லிக் கொடுத்தார்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எங்கெல்லாம் மனிதனுடைய சக்தியை மீறி இது நடக்கிறதோ, எங்கெல்லாம் மனிதனுடைய கற்பனைக்கு மீறி நடக்கிறதோ, எங்கெல்லாம் மனிதன் இனி அடுத்து வாழ முடியுமா, இனி அடுத்து ஒரு வாழ்க்கை பற்றி யோசிக்கிறானோ, அங்கெல்லாம் இந்த வார்த்தையை மனிதன் பயன்படுத்த வேண்டும் என்று ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. இன்னும் சொல்ல போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை உண்மைப்பிக்கிற முகமாக அங்கே இருக்கிற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லோரும் மறுமை நாள் வந்துவிட்டதோ என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இறைவன் தீயை கொடுத்து விட்டு உலகம் முழுவதும் அழிய போகிறதோ என்ற கோர காட்சியை பார்த்து சப்தமிட்டு கொண்டே நடந்தார்கள் என்று வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் அது. வாஹிரு தாலிக நாருன், கடைசி இறுதி நாளிலே ஒரு நெருப்பு வரும். பெருமக்களே, இன்று எப்படி அந்த கலிபோர்னியாவிலே ஏற்பட்டு இருக்கிறதோ, அங்கு இருக்கிற பகுதிகளில் ஏற்பட்டு இருக்கிறதோ, அல்லாஹ் சொல்லுகிறார், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், கடைசி நாளில் ஒரு நெருப்பு வரும். தஹ்ருஜு மினல் யமன், அது யமன் நாட்டிலிருந்து பிறடெடுத்து வரும். தத்ருது நாஸ இலா மஹ்ஷரிஹிம், மக்களை மஹ்ஷரின் பக்கம் அது கொண்டு போய் சேர்க்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இத்தனையும் உலகம் அழிவையும் தேர்ந்தவர்கள் இருக்கிறார்களே என்றால் இந்த நேரத்தில் இவர்களுக்கு தேவைதானா என்று முஸ்லிம் சமுதாயம் சொல்லலாமா என்றால் இல்லை. பெருமக்களே, நாம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆம், அவர்கள் பலஸ்தீனிலே கசாவிலே இருக்கக்கூடிய மக்களை, நம்முடைய சொந்த உறவுகளை எல்லோரையும் அழிக்க துடித்தார்கள். வரலாற்றில் ஜும்மாவாக இருப்பதனால் சுருக்கமாக சொல்லுகிறேன். ஒரு பக்கம் அல்லாஹினுடைய கோர தாண்டவங்கள் ஒரு பக்கம், இரண்டாவது இயற்கையால் அவன் அனுப்பி வைத்த ஆயுத கிடங்குகளால் ஏற்படுத்தப்பட்ட அணு ரீதிகளின் மூலமாக, தாக்கத்தின் மூலமாக அவன் தனக்குத்தானே அழித்துக் கொண்டான் என்றும் இப்பொழுது அங்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடப்படுகிறது. கொஞ்சம் யோசிக்கணும். சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைபருடைய யுத்தத்தில யுத்தம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு யூதன் கீழே விழுந்து விடுகிறான். யூதன் விழுந்து விட்ட யூதன், அவன் புறக்கணிக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட யூதன். அங்கிருந்து அவனுடைய மனைவி ஓடி வந்து அந்த தலையில் அவருடைய தலையை எடுத்து தன் மடியிலே வைத்துக் கொண்டு அவனை ஆசுவாசப்படுத்துகிறாய், அவனை தட்டி எழுப்புகிறாள். ஆனால் அவன் எழவில்லை. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா பிலால் அங்கே நடந்து செல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காட்சியை பார்த்து கொண்டே சொன்னார்கள். பிலாலை கைபருடைய யுத்தத்தில் அந்த இடத்திலே கூப்பிட்டு சொன்னார்கள், யா பிலால், யா பிலால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அனஸஅத மின்க ரஹ்மத யா பிலால், பிலால் என்ன உங்க உள்ளத்திலிருந்து அல்லாஹ் ரஹ்மத்தை கழற்றி விட்டானா என்று கேட்டார்கள். அவர் போரிலே வந்தார், போரிலே தகர்க்கப்பட்டார். ஆனால் ஒரு பெண்மணி தன் கணவன் கீழே விழுந்திருப்பதை கண்டு ஓடோடி வந்து அவள் என்ன செய்யவனோ என்று தெரியவில்லை என்று நிற்கும் பொழுது, நீ என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றும் கேட்க வேண்டாமா பிலால்? அப்படி கரு அதாவது போரினுடைய விதிகளை தாண்டி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணையை வெளிப்படுத்துங்கள். அவர்கள் முஸ்லிம்களை தாண்டவம் ஆடி இருந்தாலும் கூட அவர்கள் குடும்பம் என்ன பாவம் செய்தது என்று என்பதுதான் கேள்வி.
அதே இடத்திலே அதே அமெரிக்காவில் இருக்கிற நல்லவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? எனவே பெருமக்களே, அவர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். இது போன்ற நேரத்தில் அந்த மக்களுக்காக களம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய அமைப்புகளை உலகமே வரவேற்கிறது. செய்தித்தாள்களில் வரக்கூடியவும் அங்கே இருக்கக்கூடிய ரிலீஃப் கமிட்டி மூலமாக ஐசிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய அழகிய இஸ்லாமிய அமைப்பு தொடர்ந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பக்கம் நேற்றைய முன்தினம் கலிபோர்னியாவில் இது போன்ற ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்ததற்கு பின்னால் நான் முன்னவே சொன்னதை போன்று காசா டு கலிபோர்னியா என்று சொல்லக்கூடிய அந்த டைட்டிலுக்கு கீழே இஸ்ரேல் காசாவின் மீது போட்டு துடித்து இருபத்தையாயிரம் டன்னையும் குண்டுகளையும் ஒன்றோடு ஒன்று வீசி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் டன் நிலக்கரியை எரிப்பதற்கு சமமாக இருக்கக்கூடிய வெப்பத்தில் ஏற்பட்டிருக்கிற விளைவு காசாவிலே. ஆனால் இத்தனையும் இவர்களுக்கு பாதகமாகவே இன்று தீ விபத்து ஏற்பட்டாலும் அந்தோ பரிதாபம் பெருமக்களே, அவர்களுக்கு பாதுகாப்பை வேண்டி அவர்களுக்காக வேண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்களும் போராடி துஆவும் செய்கிறார்கள் என்பதையும் கூட பார்த்தால் மிக எழுச்சியாக இருக்கக்கூடிய சம்பவங்கள் இவைகள் எல்லாம். இஸ்லாம் குற்றவாளிகளை நிச்சயம் கண்டறிந்து அல்லாஹ் நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பான். ஆனால் இப்பொழுது உலகத்தில் இருக்கிற முஸ்லிம்கள் அமெரிக்காவினுடைய நிலைக்காக அங்கிருக்கக்கூடிய நல்ல மக்களுக்காக பொருளாதாரம் மூலமாகவும் அங்கு எதையெல்லாம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, நல்ல முறையிலே வாழ்ந்த குடும்பம் எல்லாம் நடுத்தெருவிலே வந்து தவிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கோர விஷயங்களுக்காக வேண்டியும் நாம் எல்லோரும் அவசியம் துஆ செய்ய வேண்டும். கடைசியாய் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு செய்தி, வீடியோக்கள் நிறைய வருகிறது, தீ விபத்துகள் வீடியோக்கள் வருகிறது. நாம இன்னைக்கு நடைபெறக்கூடிய அமெரிக்காவினுடைய வீடியோக்கள் நிறைய வருகிறது. அதை பார்த்து விட்டு ஆச்சரியப்படுகிறோம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு துஆ ஒன்று இருக்கிறது பெருமக்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்பொழுதெல்லாம் நெருப்பு கொழுந்து விட்டு எரிவதை நீங்கள் பார்ப்பீர்களோ அந்த பார்வையின் பொழுது ஃபக்கப்பிரு, அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது முக்கியமான விஷயம். அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த தீ விபத்துகள் வந்து அவர்களை எல்லாம் சக்தி இழந்து பலமான ஒரு சமுதாயமாக இருந்த அந்த அமெரிக்காவை ஆக பலவீனமாக மாற்றி இருந்தாலும் நாளை அதே நெருப்புதான் நரகத்திலும் கொழுந்து விட்டு எரியும். அல்லாஹ் மிக பெரியவன். எனவே இதற்கு பின்னாலும் நீங்கள் அது போன்ற காட்சிகளை பார்த்தாலோ அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.
உங்கள் வாயில் முழுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அல்லாஹ் அக்பர் என்கின்ற தக்பீர். அல்லாஹ் நம்மையும் இது போன்ற மக்களையும் பாதுகாத்து, இயற்கை சீற்றங்களாக இருந்தால் அதை விட்டும் அவர்களை பாதுகாத்து, அல்லாஹினுடைய தண்டனையாக இருந்தால் இதிலையாவது இனி வரக்கூடிய இருபதாம் தேதி பதவி ஏற்றதற்கு பின்னால் படிப்பினை பெற்று சிந்தனைக்குரிய மக்களாக அல்லாஹ் அந்த மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஏற்பட்டிருக்கிற படிப்பினைகளை கொண்டு அல்லாஹ் நம்மையும் பாதுகாத்து, நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் அமெரிக்காவில் இருந்து மற்ற மக்களையும் மற்ற இடர் சீற்றுகளில் இருந்து அமெரிக்காவையும் அல்லாஹ் பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹ் தொழுது.